வேண்டிய அவசியம் இல்லை. அவை தங்களோட வேலையை தங்களோட பாட்டிலே பார்த்துட்டு. ஸோ அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நான் சின்ன பிள்ளைகளோட கூடுதலாக பிளான் நாங்கள் அபேக்கஸ் ஒரு ட்ரைனிங் ஒன்று நாங்கள் செய்யலை. நான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம் எங்கள் சட்டத்தில் அது வேணும்னு சொன்னால் நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி தருவேன். உங்களோட பிள்ளைகளை வேணுமா நாங்கள் மாதிரி கிராமம் கொண்டு இடம் பண்ணி நாங்கள் செல்லமுரளியோட சேர்ந்து இதை டெவலப் பண்ணுறதுக்கு அபிவிருத்தி செய்ய இந்த செல்வி அமைப்பால் நாங்கள் இண்டிவிஜுவலி உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் செய்வோம். நாங்கள் செய்ய மாட்டோம் இல்லை, நாங்கள் செய்வோம். அது மட்டும் இல்லை, நாங்கள் நேற்று போன இடத்துல நான் சொன்னேன் ஓ லெவல், அங்கே ஓ லெவல் 5 ஏ எடுங்கோ, அவை இந்த மேற்படிப்புக்கு நாங்கள் உதவி செய்வோம்னு சொன்னாங்க. அதே நான் இங்கேயும் நான் சொல்லுவேன். இங்கே வந்து ப்ரீ ஸ்கூலாக இருக்கிறபடியா நீங்கள் ப்ரீ ஸ்கூல் இங்கே இருந்து நல்ல ஹை எண்ட் மார்க்ஸில் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி அடுத்த ஸ்கூலுக்கு கொடுக்கல, நாங்கள் அவைக்கு என்ன தேவையோ அதுக்கு உதவி செய்வோம். ஸோ எந்த வித இதுக்கும் இருக்கக்கூடாது. பிள்ளைகளோட படிப்பு முதன்மையாக இருக்க வேணும். பிள்ளைகளோட படிப்பு முதன்மையாக இருக்க வேணும். நார்மலாக எங்களோட வீட்டில் ஃபேமிலி வெட்டிங்னாலும் நாங்கள் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போக மாட்டோம். சில ஆட்கள் இருப்பாங்க, எக்ஸாம் நாளில் அங்கே வெட்டிங் இங்கே திருவிழான்னு கூட்டிக் கொண்டு போவேன். அப்போ அந்த பிள்ளையை அது பழகிடும், பிள்ளையை பழகிடும். அம்மா அங்கே எங்களுக்கு இது இல்லை, அதுதான் முக்கியம்ன்றது இது என்றும் அந்த நீங்கள் அந்த பிள்ளையேண்ட அதை ஒரு ஹாபியாக மாற்றிடுங்க. இப்போ மேத்ஸ் செய்கிற ஆட்கள் சொன்னால் ஐயோ கணக்கு கஷ்டம்னு சொன்னால் நாங்கள் சொல்கிறது maths is like a game. Maths ஒன்று தான் ஈஸியானதுன்றது நாங்கள் அதையே மோட்டிவேட் பண்ணணும். இதுக்கு உதாரணம் எங்களோட மூளை. இப்போ இந்த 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 குழந்தையை நான் ஓடுன்னு சொன்னால் அந்த குழந்தை ஓடும், ரைட்? அதை நீங்கள் கால்குலேட் பண்ணுங்க. இந்த குழந்தைக்கு பின்னால் ஒரு நாய் ஒன்று கலைக்க வேணும். என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? இது முதல் ஓடினதை விட பாஞ்சு விழுந்து அந்த பிள்ளை ஓடுது. என்ன ரீசன்? எங்களோட மூளை தூண்டுது, எங்களுக்கு தேவை ஏற்படுது.